சித்தார்த் தனது புதிய காதலுக்கான ஒப்பந்தத்தை மிகவும் உற்சாகத்துடன் தொடங்க தயாரானான். இவ்வளவு நாட்களாக தனது வேலையில் காட்டிய அதே முனைப்பையும் திட்டமிடலையும் இப்போது சஞ்சனா மீதான காதலில் காட்ட விரும்பினான். சித்தார்த் சஞ்சனாவிற்கு சில பரிசு பொருட்கள் கொடுக்க விரும்பினான். அவளது அமைதியையும் புத்திசாலித்தனத்தையும் பிரதிபலிக்கும் விதமாக சில பாரம்பரிய புத்தகங்கள், விலையுயர்ந்த புடவைகள் மற்றும் ஒரு கைக்கடிகாரம் போன்றவற்றை வாங்கினான். மாலையில் சஞ்சனா கல்லூரி முடிந்து திரும்பிய போது சித்தார்த் அவளிடம் அந்த பரிசுகளை நீட்டினான். சஞ்சனா, இந்தாங்க, நான் உங்களுக்காக வாங்கி வந்தேன். இந்த சிறிய அன்பளிப்புகளை நம் புதிய ஒப்பந்தத்தின் தொடக்கமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்புடன் கூறினான். சஞ்சனா அந்த பரிசுகளை பார்த்தாள். அவள் முகத்தில் ஒரு துளி கூட சந்தோஷமில்லை. இது என்ன சித்தார்த், நீங்க ஒரு அலுவலகத்தில் இருக்கும் ஊழியருக்கு போனஸ் கொடுப்பது போல காதல் ஒப்பந்தத்திற்கு போனஸ் கொடுக்கிறீர்களா என்று கேட்டாள். அவள் அந்த பரிசுகள் ஒன்றை கூட தொடவில்லை. நான் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு பிடிக்காதா சஞ்சனா? சித்தார்த் குரலில் ஆதங்கம் தெரிந்தது. சஞ்சனா பரிசுகளை மெதுவாக மேசை மீது வைத்துவிட்டு பேசினாள். உங்களுக்கு தெரியாது சித்தார்த், நான் எப்படிப்பட்டவள் என்று. நான் ஒருபோதும் இந்த மாதிரியான விலை உயர்ந்த பரிசுகளை எதிர்பார்ப்பவள் அல்ல. நான் எனது உணர்வுகளுக்கு மதிப்பு தர வேண்டும் என்பதை மட்டுமே தான் எதிர்பார்க்கிறேன் என்றாள். இப்போது நான் என்ன செய்தால் உங்களுக்கு பிடிக்கும் சஞ்சனா? சொல்லுங்கள், நான் உங்களுக்காக செய்ய தயாராக இருக்கிறேன் என்றான் சித்தார்த். நாளைக்கு காலேஜில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது. உங்களால் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட இருக்க முடியுமா என்று கேட்டாள். சித்தார்த் சில நொடிகளுக்கு தயங்கினான். நாளைக்கு அவனுக்கு முக்கியமான வணிக சந்திப்புகள் இருந்தன. சரி சஞ்சனா, நான் என் வேலையை ஒத்தி வைக்கிறேன். நாளை முழுவதும் உங்களுடன் இருக்க சம்மதிக்கிறேன் என்றான். சரி சஞ்சனா, அங்கு வந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். சஞ்சனா புன்னகைத்துவிட்டு, வாருங்கள், எனக்காக சில கடமைகள் செய்யுங்கள் என்றாள். சித்தார்த் காதலுக்காக தன் வேலையை தியாகம் செய்கிறான். ஆனால் சஞ்சனா அதையும் ஒரு கடமையாகவே மாற்றுகிறாள். அவனது பணத்தை புறக்கணித்தவள் அவனது நேரத்தை தனக்காக பயன்படுத்த விரும்புகிறாள். சித்தார்த் மௌனமாக தலையசைத்தான். சித்தார்த், நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷன் முழுக்க முழுக்க என்னோட ஏற்பாடு. அதனால நீங்கள் தான் எல்லா விதத்துலேயும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த ஃபங்க்ஷனில் எந்த குறையும் வரக்கூடாது என்றாள். சித்தார்த் சரி என்றான். மறுநாள் சித்தார்த் தனது வணிக உடையை தவிர்த்து ஒரு எளிமையான ஜீன்ஸ் மற்றும் சட்டையுடன் கல்லூரிக்கு வந்திருந்தான்.
தனது பணம், ஆணவம், லண்டன் வேலை அனைத்தையும் மறந்துவிட்டு ஒரு கல்லூரி விழாவில் உதவியாளராக செயல்பட வேண்டிய நிலை அவனுக்கு ஏற்பட்டது. அவன் அதை வேடிக்கையாக செய்தான். அனைத்தும் சஞ்சனாவின் மீதுள்ள காதலுக்காக. விழா முடிந்ததும் சித்தார்த் அங்கு உணவு பரிமாற அழைக்கப்பட்டான். சித்தார்த் தனது வாழ்நாளில் இதுவரை உணவு பரிமாறவோ பாட்டில்களை அடுக்கவோ செய்ததில்லை. ஆனால் சஞ்சனாவின் இந்த கடமையை காதலுக்கான சவாலாக ஏற்றுக்கொண்டான். சித்தார்த் உணவு பரிமாறிக் கொண்டிருக்கும் போது கார்த்திக் அங்கே வந்தான். என்ன சித்தார்த், எவ்வளோ பெரிய தொழிலதிபர் நீங்க இப்படி போய் ஒரு விழாவில் சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையா என்று கேட்டார். சித்தார்த் நிதானமாக கையை பிடித்து கார்த்திக்கை ஓரமாக இழுத்து சென்றான். இது அவமானமில்லை கார்த்திக், இது என்னுடைய கடமை. எனது மனைவிக்காக நான் இதை செய்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். பிரச்சனை இருக்கு சார். சஞ்சனா உங்க பணம், அதிகாரம் எல்லாத்தையும் பயன்படுத்திக்க பார்க்குறாங்க. உங்களுக்கு இப்படிப்பட்டவ தேவையா? எப்படியுமே நீங்கள் அவளை இங்கே தனியாக விட்டுட்டு லண்டன் போக போகிறீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு சார் இப்படி கஷ்டப்படுறீங்க? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்க வேண்டியது தானே, ஏன் என்னோட வாழ்க்கையில் குறுக்க வர்றீங்க என்று கேட்டான். மிஸ்டர் சித்தார்த், சஞ்சனா இப்போ உங்களை உணர்ச்சியற்ற ஒரு பழிவாங்கும் கருவியாக பயன்படுத்துகிறா என்று கார்த்திக் சிரித்தான். சித்தார்த் கோபத்தில் கத்தினான். சஞ்சனா அந்த சண்டையை கவனித்து உடனேயே அவர்கள் அருகில் வந்தாள். மிஸ்டர் கார்த்திக், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த விழாவை கெடுக்கிறதுக்கா இங்கே வந்தீங்க? உங்களை யார் இந்த இடத்துக்கெல்லாம் வர சொன்னது? சஞ்சனாவின் குரலில் இருந்த அதிகாரம் கார்த்திக்கை ஸ்தம்பிக்க செய்தது. கார்த்திக் சஞ்சனாவை பார்த்தான். சஞ்சனா, நீ ஏன் இவருக்காக போராடுற? இவர் உன்னை தனியாக விட்டுட்டு போக போறாரு. அதுக்கப்புறம் ஏன் நீ இப்படி பண்ற? நான் உன்னை காதலிக்கிறேன். நீ ஏன் என் காதலை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற சஞ்சனா என்று கேட்டான் கார்த்திக். மிஸ்டர் கார்த்திக், நீங்கள் என்னை விரும்பி இருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உங்களை விரும்பவில்லை. எனக்கு இப்போது திருமணம் முடிந்துவிட்டது. இவர் என் கணவர். நாங்கள் இன்று சண்டையிட்டுக் கொள்வோம், நாளை அணைத்து கொள்ளுவோம். கணவன் மனைவிக்குள் ஆயிரம் இருக்கும். அதை நீங்கள் தலையிட்டு பெரிதாக்க வேண்டாம். உங்கள் குறுக்கீடு எங்கள் வாழ்வில் வேண்டாம் என்றாள் சஞ்சனா. மிஸ்டர் கார்த்திக், இன்னொரு தடவை நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நான் இனி காலேஜின்னு கூட பார்க்க மாட்டேன். அடுத்த ஸ்டெப் நான் எடுக்க வேண்டி வரும் என்று சஞ்சனா கோபமாக கொந்தளித்தாள். கார்த்திக் அவமானத்தோடு அங்கிருந்து நகர்ந்தான். சித்தார்த் ஆச்சரியத்துடன் சஞ்சனாவின் கோபத்தை பார்த்து கொண்டிருந்தான். இதுவரை அவள் கோபப்பட்டு அவன் பார்த்ததே இல்லை.
ரொம்ப thanks Sanjana என்றான் சித்தார்த். என்ன சித்தார்த், நீங்கள் thanks எல்லாம் சொல்ல வேண்டாம். இதுவும் என்னோட கடமைதான். என் முன்னாடியே என்னோட கணவரை அவமானப்படுத்தும் போது நான் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும் சித்தார்த் என்றாள். இந்த முறை அவள் காதலை கடமை என்று சொன்னபோது அவனுக்கு வலிக்கவில்லை. அவன் சிரித்தான். அன்று இரவு சித்தார்த் சஞ்சனாவிடம், சஞ்சனா, நாம் வெளியில் செல்லலாமா என்று கேட்டான். அதற்கு சஞ்சனா, வெளியிலா? அதற்கு என்ன அவசியம் இப்பொழுது என்று கேட்டாள். இல்லை சஞ்சனா, கொஞ்சம் வெளியே போய் பேசணும் போல இருக்கு, போகலாமா என்றான். சஞ்சனா சரி என்று தலையசைத்தாள். அவர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத கடற்கரை பகுதிக்கு சென்றனர். அங்கு ஒரு சிறிய பகுதியை அவன் சஞ்சனாவிற்காக ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். அந்த பகுதி முழுவதும் பூக்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. விதவிதமான உணவுகள் தயார் செய்யப்பட்டு மேஜை மீது அடுக்கப்பட்டு இருந்தன. சஞ்சனா அவரிடம், எதுக்காக சித்தார்த் இதெல்லாம் பண்ணுறீங்க என்றாள். சித்தார்த், இல்லை சஞ்சனா, எனக்கு என்னவோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால தான் என்றான். சந்தோஷமா? எதற்காக? அது அந்த கார்த்திக் முன்னாடி என்னை விட்டு கொடுக்காம பேசின இல்ல, அதுக்காகத்தான். சஞ்சனா அமைதியானாள். சித்தார்த் சஞ்சனாவிடம், சஞ்சனா, உனது மனதில் என்ன இருக்கிறது? என்னிடம் நீ தயங்காமல் சொல். என்னை உனக்கு பிடிக்கவில்லையா? ஏன் என்னை நெருங்குவதற்கு நீ தயங்குகிறாய்? உனது மனதில் அப்படி என்னத்தான் இருக்கிறது? உண்மையை சொல் சஞ்சனா, எதுவாய் இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். சஞ்சனா எதுவும் பேசாமல் கண்கள் கலங்கி அப்படியே இருந்தாள். முதல் முறையாக அவள் கண்கள் கலங்குவதை அவன் காண்கிறான். சொல்லு சஞ்சனா, ப்ளீஸ். என்னை பிடிக்கலன்னா சொல்லிரு. இல்லை உங்களை எனக்கு பிடிக்கல, வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லு சஞ்சனா என்றான் சித்தார்த். பிடிக்கும் சித்தார்த், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை இப்போ காதலாக வெளிப்படுத்தி நான் கஷ்டப்பட விரும்பலை சித்தார்த் என்றாள். ஏ சஞ்சனா, காதலை வெளிப்படுத்தினா கஷ்டமா? என்ன சொல்லுற, புரியும்படியா சொல்லு என்றான் சித்தார்த். ஆமா சித்தார்த், எப்படியும் நீங்கள் லண்டன் போயிடுவீங்க. நான் என்னோட மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு அப்புறமா கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால தான் இப்பமே உணர்வுகளை கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு இருக்கேன் என்றாள். சித்தார்த்திற்கு என்ன சொல்ல என்று எதுவும் தெரியவில்லை. சித்தார்த், எல்லா பொண்ணுங்களும் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனோட எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும், புருஷன் கூட சேர்ந்து இருக்கணும், தனியாக வெளியே போகணும், சந்தோஷமாக இருக்கணும், சுக துக்கங்களை பகிர்ந்துக்கணும், பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் நிறைய இருக்கும் சித்தார்த்.
ஆனால் நீங்கள் ஒரு பொண்ணா ஒரு மனுஷியா ஒரு நிமிஷம் கூட என்னோட உணர்வுகளை பற்றி யோசிக்காம நீங்கள் நிர்பந்தம் விதிச்சீங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு போறேன்னு. எதுக்கு சித்தார்த் அப்படி ஒருக்கா கல்யாணம் பண்ணி எதுக்கு? கல்யாணம்னா அதோட அர்த்தம் தெரியுமா சித்தார்த்? கணவனுக்கு முடியாதப்போ மனைவியும் மனைவிக்கு முடியாதப்போ கணவனும் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறது தான் சித்தார்த் உண்மையான கல்யாண வாழ்க்கை. ஒரு குழந்தை பிறந்தா கூட அதை அம்மாவும் அப்பாவும் பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து வளர்க்குறதுக்கும் அம்மா மட்டும் தனியாக இருந்து வளர்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சித்தார்த். இதெல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது சித்தார்த். ஏன்னா உங்களுக்கு பணம், உங்கள் வேலை இதெல்லாம் மட்டும்தான் முக்கியமாக இருந்துச்சு. ஒரு மனுஷங்களோட உணர்ச்சி உங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன் சித்தார்த் நீங்கள் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா எத்தனை நாள் கஷ்டப்பட்டாங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சிங்களா சித்தார்த்? இத்தனை வருஷம் வளர்த்த அம்மா அப்பாவே கஷ்டப்படுறாங்கன்னு யோசிக்காத நீங்கள் ஒரு பொண்டாட்டி கஷ்டப்படுறான்னு யோசிக்கவா போறீங்க என்றாள். சித்தார்த் அமைதியாக, சஞ்சனா, என்னோட வேலை அப்படி, எல்லாம் சொல்லித்தானே நான் கல்யாணம் பண்ணினேன். ஆமாம் சித்தார்த், நீங்கள் சொல்லித்தான் கல்யாணம் பண்ணினீங்க. நான் இப்போ உங்களை எந்த தப்பும் சொல்லலையே. நானும் அதுக்கு சம்மதிச்சேன். இப்போ திடீர்னு வந்து காதல் காதல் ஒப்பந்தம்னு சொன்னால் என்னால் உடனே மனசை மாற்றிக்க முடியுமா சித்தார்த் என்றாள். சரி சஞ்சனா, சாப்பிடு, வா வீட்டுக்கு போகலாம் என்றான் சித்தார்த். அன்று இரவு சஞ்சனா சீக்கிரமே உறங்கிவிட்டாள். ஆனால் சித்தார்த்திற்கோ உறக்கம் வரவில்லை. அவள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அவன் இதயத்தை ஈட்டியால் கிழிப்பது போல் இருந்தது. நான் மனித மனங்களை புரிந்து கொள்ளவில்லையா? சித்தார்த் யோசித்து கொண்டிருந்தான். இப்போது அவன் என்ன முடிவெடுக்கப் போகிறான்? லண்டனில் வேலை பார்ப்பது என்பது அவனின் மிகப்பெரிய கனவு. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது அவனது மிகப்பெரிய லட்சியம். காதல் என்ற ஒன்று அவன் வாழ்வில் எதிர்பாராமல் நுழைந்தது. இப்போது அவன் என்ன செய்ய போகிறான்? அவனின் லட்சியமும் காதலும் ஒரே நேர்கோட்டில் முட்டிக்கொண்டு நிற்கின்றன. அவன் லட்சியத்திற்காக காதலை விடப் போகிறானா? இல்லை காதலுக்காக லட்சியத்தை விடப் போகிறானா? விழிகளில் வழிந்த நீரை துடைத்து கொண்டான். சூட்கேஸில் சில துணிகளையும் சில ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டான். காரில் ஏறி புறப்பட தயாரானான். சித்தார்த்தின் அம்மா வேகமாக ஓடி வந்து, என்னடா மறுபடியும் லண்டன் கிளம்பிட்டியா? ஒரு வார்த்தை கூட சொல்லலையே என்றான். சாரி அம்மா, அவசரமான முடிவு என்றான். சஞ்சனா சுவரில் சாய்ந்தபடி சித்தார்த்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சித்தார்த் சஞ்சனாவிடம், போயிட்டு வாரேன், பத்திரமா இருந்துக்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான்.
சஞ்சனா சிலையென நின்றாள். ஆனால் அவள் அழவில்லை. அவள் அனைத்திற்கும் துணிந்துதானே இந்த திருமணத்தை செய்திருந்தாள். இப்போது அவன் வந்தது கூட அவன் அம்மாவை பார்க்கத்தானே. அவள் அமைதியாக அப்படியே நின்று கொண்டிருந்தாள். இரண்டு நாட்கள் கழித்து சித்தார்த் சஞ்சனாவிற்கு தொலைபேசியில் அழைத்தான். சஞ்சனா, அம்மாவோட உடம்பு இப்போ எப்படி இருக்கு? அங்கே எல்லாம் ஓகே தானே? ம், ஓகே தான் என்றாள் சஞ்சனா. சரி சஞ்சனா, நான் இங்கே வந்துட்டேன், உடம்ப பார்த்துக்கோ என்றான். அவள் சரி என்று தொலைபேசியை துண்டித்தாள். ஒரு வாரம் கழிந்தது. வீட்டிலுள்ள அனைவரும் தத்தம் வேலைகளை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்து வந்தனர். வீடு வழக்கம்போல் இயங்கியது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு வாசலில் திடீரென்று ஒரு கார் வந்து நின்றது. யாரென்று அனைவரும் எட்டி பார்த்தனர். சஞ்சனா மேலே இருந்து பார்த்து கொண்டிருந்தாள். காரிலிருந்து சித்தார்த் வந்து இறங்கினான். அனைவருக்கும் ஆச்சரியம். இவன் போய் முழுதாக மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை, இப்போதே வந்திருக்கிறான். இவன் எங்குதான் சென்றான் என்று. சஞ்சனா வேகமாக கீழே இறங்கி வந்தாள். சித்தார்த் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தான். அம்மா, அப்பா, சஞ்சனா, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்கள் யாருக்கிட்டையும் கேட்காம ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கேன் என்றான். அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன சித்தார்த், என்ன சொல்லுற என்றார் அவரின் அம்மா. அம்மா, நான் லண்டன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன் அம்மா. சித்தார்த்தின் அம்மா அவனிடம், டே சித்தார்த், என்னடா சொல்லுற? லண்டன் வேலை தான் உன்னோட லட்சியம்னு சொல்லுவ, இப்போ வேலையை வேண்டான்னு வந்துட்டியா? ஏண்டா? ஆமாம் அம்மா, என்னோட வேலையை விட என்னோட காதல் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் சந்தோஷமாக வாழணும்னா இந்த வேலை சரியாகாதுமா என்றான். சஞ்சனா அமைதியாக நின்றாள். சித்தார்த் அவளின் அருகில் சென்று, என்ன மன்னிச்சிரு சஞ்சனா, எனக்கு வேலை, பணம் இது எல்லாத்தையும் விட நீ தான் முக்கியம். நான் லண்டன் வேலையை தான் ராஜினாமா பண்ணினேன். ஆனால் இங்கேயே என்னோட படிப்பு மூலமாக ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அது விஷயமா தான் நான் மூணு நாள் வெளியே போயிருந்தேன் என்றான். சஞ்சனாவால் நம்ப முடியவில்லை. சித்தார்த், நீங்கள் உண்மையைத்தான் சொல்லுறீங்களா? ஆமாம் சஞ்சனா, நான் உண்மையைத்தான் சொல்லுறேன். நான் இனி லண்டனுக்கு போக போகிறதில்ல. இங்கேயே இருந்து ஒரு நல்ல வேலையாக பார்க்க போகிறேன். தேவையான சம்பளம், சந்தோஷமான வாழ்க்கை, அது போதும் சஞ்சனா என்றான்.
சித்தார்த்தின் அம்மாவும் அப்பாவும் அவனை கட்டி தழுவி முத்தமிட்டனர். சித்தார்த்தின் அப்பா அவனிடம், நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்டடா. எப்போ பணத்தை விட பாசமும் குடும்பமும் முக்கியம்னு நினைச்சியோ நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்டடா மகனே என்றார். அன்று இரவு சஞ்சனாவும் சித்தார்த்தும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே அருகில் அமர்ந்திருந்தனர். சித்தார்த் சஞ்சனாவிடம், சஞ்சனா, மொட்டை மாடிக்கு போவோமா என்றான். சஞ்சனா, எதுக்கு எதுக்கு சித்தார்த் என்று கேட்டாள். சித்தார்த் அவளிடம், இல்லை சஞ்சனா, மொட்டை மாடியில் போனால் தூரத்தில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும், பக்கத்திலே ஒரு நிலா இருக்கும், அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம்னு. சஞ்சனா வெட்கப்பட்டு சிரித்தாள். இருவரும் மொட்டை மாடிக்கு சென்றனர். மனம் விட்டு பேசினார்கள். சித்தார்த் சஞ்சனாவின் கையை மெதுவாக தொட்டான். அவள் தட்டிவிடவில்லை. சித்தார்த் சஞ்சனாவின் காதில் மெதுவாக, சஞ்சனா, நம் வாழ்க்கையை தொடங்கலாமா என்று கேட்டான். சஞ்சனா அவனை கட்டி அணைத்து அழுதாள். முதல் முறையாக ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாள். தென்றல் காற்று வீசும் அந்த இரவு நேரத்தில் நில ஒளியில் நட்சத்திரங்கள் அட்சதை தூவ மலர்ந்தது திருமண மலர்கள்.